மனதில் ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டோரி சொல்றேன். ஒரு சமயம் அழகான காட்டுல பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் மிருகங்களுக்கும் சண்டை வந்துச்சு. அது என்னன்னா, இந்த காடு யாருக்கு சொந்தம் அப்படின்னு. அதுல பயங்கர சண்டை பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும். இப்ப எல்லாம் எல்லாம் ஆல் செட் ஆஃப் பேர்ட்ஸ் எல்லாம் ஒரு கூட்டத்தை போடுதுங்க. அதே மாதிரி மிருகங்கள் ஒரு கூட்டத்தை போடுதுங்க. இந்த பறவைகள் சொன்னது, நம்ம ஆண்டாண்டு காலம் இங்க இருக்கிறோம், மாந்த எத்தனையோ ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரங்கள்ல கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரித்து நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு யார் நாம நம்மளை வந்து விரட்டுறது அப்படின்னு கேட்குது. அதே மாதிரி இந்த மிருகங்கள்லாம் சேர்ந்து இந்த பறவைகளுக்கு இடம் கிடையாது, இதுங்க ஊர் ஊரா சுத்துது போகுது வருது, இங்க என்ன இங்க நம்ம தேவைப்பட்டா இங்க வந்துட்டு போகுது, அதனால இவங்களுக்கு இடம் கிடையாது, நமக்கு தான் இந்த இடம், இந்த காடு சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்ப வவ்வாலை நோக்கி இந்த பறவை இனங்கள், நீ எங்க கூட தானே பறக்கிற, எங்க கூட வா, எங்களுக்கு கூட சேர்ந்து போராடு, அந்த மிருகங்களை எதிர்த்து போராடுனப்ப அந்த வவ்வால்கள் சொல்லுச்சு. என்ன சொன்னுச்சுன்னா, நான் உங்க கூட வரமாட்டேன், நான் பறவை இருக்கலாம், ஆனால் நான் குட்டி போட்டு பாலூட்டுறேன், பாலூட்டி வகையை சேர்ந்த மிருகங்களுடைய வகைகளை சேர்ந்தவன், ஆகவே நான் வரேன். எதுக்கு அந்த மாதிரி சொல்லுதுன்னா, சேஃபா இருக்கு. என்ன சேஃபா இருக்கு? அது கூட சண்டை போட்டு நாளைக்கு மிருகங்கள் ஜெயிச்சிருச்சுன்னா நம்மளை பழி வாங்குவோம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சேஃபான ஸ்டாண்ட் எடுத்திருக்கு. கடைசியில அந்த போரினுடைய இதுல வந்து மிருகங்களுடைய கை ஓங்குது. அப்படி ஓங்கும் பொழுது அந்த வௌவால்கள் மிருகங்கிட்ட போயிட்டு சொல்லுது, உங்களுக்கு நான் சில ஐடியா சொல்லி தரேன், அந்த பறவைகள் எல்லாம் எல்லாம் பசினா பறக்குங்க, பஞ்சா பறக்குங்க, பேசாம அதுங்களுக்கு எல்லாருக்கும் வந்து விஷம் வச்சு கொன்னுடுங்க, அதுங்க எல்லாம் நீ சாப்பிட்டுட்டு போய் தண்ணி குடிக்கும், தண்ணி குடிக்கிற இடத்துலலாம் விஷத்தை வைங்க, வச்சு கொன்னுடுங்கன்ட்டு அது ஐடியா கொடுங்க. ஏன்னா அதுங்க ஜெயிக்க போகுதுன்னாலும். ஆனா அந்த போரினுடைய சுச்சுவேஷன் அப்படியே மாறும், அப்படியே தலைகீழா மாறும். திடீர்னு பறவை இனங்கள் எல்லாம் பயங்கரமா வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை நோக்கி நகரும். அப்ப இதை பார்த்தோன்னா என்னடா இது தலைகீழா மாறுதுன்னு சொல்லிட்டு அந்த வௌவால்கள் திரும்ப பறவைகிட்ட வந்து, ஆஹ் நானும் உங்களுடைய எண்ணத்தை சேர்ந்தவன் தான், நான் உங்களுக்கு அவங்களை எப்படி வீழ்த்தணுன்ற ஐடியா நான் சொல்றேன். அவங்கள எப்படி வீழ்த்தணும்னா, அவங்க எல்லாம் வந்து அவங்களுக்கும் சாப்பாடுன்னா நிறைய ரொம்ப பிரியமானவர்கள், நீங்க பேசாம இந்த காட்டையும் எரிச்சிருங்க, அதுங்க கீழே வாழ முடியாது, நம்ம எங்கேயாச்சும் உயரத்துல வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லுங்க. இதெல்லாம் இப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த காட்டினுடைய தேவன் அவர்கிட்ட போவோம். இந்த இயற்கையை படைத்த அந்த தேவன் கிட்ட இந்த மெசேஜ், இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கணும்னு அவர் வருவார், வந்து சொல்லுவார், இந்த மாதிரி நீங்க செய்யக்கூடாது, இந்த காடு என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது, இதுல உங்க நீங்க மட்டும் கிடையாது, பறவை விலங்கு மட்டும் கிடையாது, சாதாரண நுண்ணுயிர்கள், ஈ எறும்பு உட்பட அத்தனை உயிர்களுக்கும் இது சொந்தமானது. இத்தனையும் சேர்ந்துதான் இந்த காடை வந்து அழகுபடுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குகின்றன என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. எல்லாருடைய சேவையும் பணியும் அதுல இருக்குது, எல்லாரையும் மதிக்கணும், நீங்க ஒற்றுமையா வாழுங்கன்னு சொல்லுவார். அப்பதான் இந்த வௌவாலை பற்றி ஞாபகம் வந்து அந்த தேவன்கிட்ட சொல்லுவாங்க, இந்த வௌவால் இப்படி சொன்னுச்சு. சொன்ன உடனே பயங்கரமான கோபம் வரும். இப்போ உனக்காக இந்த காட்டையே நீ அழிக்கணும்னு சொன்னியா, அப்போனா நீ இந்த காட்டுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, எங்கேயாவது மரத்தில் மரத்தை இந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டு பாறைகளினுடைய இடுக்குகளில் மலை சந்துகளில் போய் தொங்கு அப்படின்ட்டார். தலைகீழா நீ தொங்கணும்னு அவர் வச்ச சாபம். இது கட்டு கதையாக இருக்கலாம், ஆனால் அது போணுச்சு. இதுதான் இந்த சமூகம்.
இந்திய சமூகம் என்பது எல்லா மக்களையும் அற்புதமான மனிதர்களாக ஒன்றிணைந்து பங்காற்றக்கூடிய இந்த சமூகத்தில் இப்படிப்பட்ட பிரிவினை, மதம், சாதி, மொழி, இனம் இப்படின்னு பிரிவினைகளால் மனிதர்கள் வேறுபடுத்தப்படும் பொழுது ஒரு சில அற்புதமான நியாயங்களை எல்லாருக்கும் உள்ள தகுதி, திறமை, அன்பு எல்லாவற்றையும் உணர்ந்து அதை நம்ம வந்து அந்த பாதிப்பு இல்லாமல் இந்த நாட்டை வளர்த்தெடுக்கணும். ஒரு காட்டை எப்படி அழிக்காமல் உருவாக்கி கொண்டு கொள்ள வேண்டுமோ அதே போல இந்த நாட்டை நீங்கள் இத்தகைய சிந்தனை போக்குகளுக்கு இடமளிக்காமல் இந்த நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதை இந்த எழுபத்தி ஒன்பதாவது விடுதலை திருநாள் செய்தியாக உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அன்பு தோழர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதல்வர்களுக்கும் என்னுடைய அன்பு நன்றி விடைபெறுகிறேன்.